அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு வந்து வெற்றி சொல்கிறாரு, ஆமாடா அதான்டா எனக்கும் தெரியலை, நேற்று என்னடானா நல்லா கவனிச்சுக்கிட்டா, ஆஸ்பத்திரியெல்லாம் கூப்பிட்டு போனால் அந்த வச்சு தள்ளிட்டு போவாங்களே அதுக்கு பேர் என்னது அப்படின்னு சொன்னோடனே வெற்றியோட ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க, அண்ணே ஸ்ட்ரச்சர்னே அதுலலாம் வச்சு கூப்பிட்டு போனாடா, ஆனால் இன்றைக்கி பார்த்தோம்னா இப்படி எரிஞ்சு எரிஞ்சு விழுகுறாடா அப்படின்னு சொன்னோடனேயும், ஆனால் ஏனே காலில் அடிபட்டதுக்கு கையில் ஒரு கட்டு கழுத்தில் ஒரு பெல்ட்டு போட்டிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறாங்க. அதான்டா எனக்கும் தெரியலை, ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போனால் அங்கே ஒரு 2 நர்ஸ் இருந்தாங்கடா, அவங்க சொல்கிறாங்க காலில் உள்ள நரம்பு வந்து கழுத்து வரைக்கும் இருக்குது, கழுத்தில் தான் கட்டு போடணும்னு சொல்லி போட்டு விட்டாங்களா அப்படின்னு சொன்னோடனே அவங்க ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க. அதை கேட்டவுடனே வெற்றியே என்னடா சிரிக்கிறீங்க, கிண்டல் பண்ணுறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்காரு. அண்ணா இல்லைண்ணே, சுளுக்குக்கு போய் யாராவது கழுத்தில் போய் கெட்டு போடுவாங்களாண்ணே, என்னண்ணே நீ அப்படின்னு சொன்னோடனே, ஆமாடா இதை நான் யோசிக்கவே இல்லையாடா அப்படிங்கிற மாதிரி வெற்றி ஃபீல் பண்ணுறாரு. இருக்கட்டும் இப்போ போய் நான் சக்தி அடிக்கிற அடியில் அவளுக்கு பாரு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, அண்ணே வேண்டாண்ணே, இன்றைக்கி தானே அக்காவுக்கு வந்து வளைகாப்பு, இன்றைக்கி போய் பிரச்சனை பண்ண வேண்டாண்ணே, விடுங்கண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் என்னால் முடியாது, இப்போ நான் போய் பாரு, இப்போ நான் பண்ணுறதுல நீங்கள் ஏதாவது வந்து தடுத்தீங்க உங்களை நான் தம்பி அப்படின்னு கூட பார்க்க மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிறாரு. இவங்க சரி நமக்கு எதுக்குடா வம்பு, நம்ம இங்கே இருப்போம், ஏதாவது சத்தம் கேட்டால் போவோம் அப்படிங்கிற மாதிரி இவங்க இருக்காங்க. அடுத்த சீனில் வந்து அங்கிட்டு வந்து வெற்றி வந்து போகிறாரு. அங்கிட்டு சக்தி வந்து கீழே நின்று மாலை டெக்கரேஷன்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்து அப்படியே கொஞ்சம் மெய் மறந்து போயிருக்காரு. அதோடு வந்து இந்த இன்னைக்கான எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.